காலை ராஜமாணிக்கம் டி என் இ பி முனியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் கோட்டரத்தான்பட்டி முரளி கிருஷ்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிங்கம் புணரிக்கு அருகாமையில் சிறுகப்பட்டி ஸ்ரீ எழுதி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறோம், அப்படி ஓரமா வந்துருங்க, மாடு தெரிய மாட்டேது. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறோம், அப்படி ஓரமா வந்துருங்க. இல்ல
கைதட்டிகள் சீட்டடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராஜமாணிக்கம் டி என் இ பி முனியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி முரளி கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிறுகப்பட்டி ஸ்ரீ எழுதியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடு மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரவா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கிணங்க நெறிஞ்சிப்பட்டி மண்ணுதா என்ற ஊரு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிழ் கொண்ட காளையா, திறன் கொண்ட வீரர்களா, திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா, மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
தன் எஜமானின் புகழை நிலை நாட்டிட வெறி கொண்ட வீரியத்தால் புழுதி பறக்க விடுகின்ற காளையா, இல்லை இந்த யுத்த களத்திற்கு நானே ராஜா என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அளவிலி ஓட்டமா? வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானு பிறந்த புரிந்து வந்த வீரர்களா?
அள்ளையில் கொள்ளுக்கு திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட்ட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ஏ ராஜ மாணிக்கம் T N E P Maniammal குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட வெள்ளலூர் நாடு கோட்டநாத்தாம்பட்டி முரளி கிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சிங்க புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற செருகப்பட்டி ஸ்ரீ எழுவியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னா ராமநாதபுரம் சீமையிலே புண்ணிய பூமியாம் நெறிஞ்சிப்பட்டி மண்ணிலே தேவேந்திர குல வேளாளர்களுக்கு தனித்து பாத்தியப்பட்ட சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி முரளி கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து
சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சிங்கம் புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற செருகப்பட்டி ஸ்ரீ எழுவியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
போவதியா?
உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சி பாக்கியராஜ் பொன் மணியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையுடன் மாணிக்கம் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு பாடிவாசல் வாழ்ல ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சு விட்டா அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க. தமிழ்நாடு வடமாடு இளசங்கத்தின் விதிமுறைப்படி நடைபெறுது. ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்க. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வு நினைவு கொண்டு தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்காங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சே மாணிக்க ஜே சே ராஜ மாணிக்கம் T N E P Maniammal குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கோட்டானத்தாம்பட்டி முரளி கிருஷ்ணன் அவரது காலை. இப்ப வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், வாழு ஒரு ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்க. வாழை இவ்வளவு நாள் சமைட்டீங்க, வெட்டியோ சுண்டியோ இழுக்கக்கூடாது. தவறும் பட்சத்தில் மாடு வெற்றி பெற்றால் அறிவிக்கப்படும். கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
ராமநாதபுரம் மாவட்டம் நெறிஞ்சிப்பட்டி கிராமத்தில் தேவேந்திர வேளாளர்களுக்கு தனித்து பாத்தியப்பட்ட ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர், ஸ்ரீ காளியம்மன் கோவில், ஸ்ரீ சந்தி வலிமரிச்சான் கோவில் சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு தேவேந்திர வேளாளர்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராஜா மாணிக்கம் டி என் இ பி மணியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு ஓட்டணத்தாம்பட்டி முரளி கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சிங்கம் உடலுக்கு அருகாமையில் இருக்கின்ற செருகப்பட்டி ஸ்ரீ எழுதியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் அன்பு கலந்த பார்வையாளர்களுக்கும் சிறப்பான முறையிலே ஊர் பொதுமக்கள் நெறிஞ்சிப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக மிக பிரம்மாண்டமான முறையிலே அன்னதான விழா நடந்து கொண்டிருக்கின்றது. தவறாது கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
வாழ்ல ஒரு ஆளுக்கு சீட்டி அடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பா. விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்க, ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்க. அடுத்து இந்த தவறு செய்தீங்கன்னா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
மாத்துறதா குயிக்கா குயிக்கா மாத்திரு தம்பி, கையை வச்சுக்கிட்டே இருக்க கூடாது, குயிக்கா டக்குன்னு மாத்திரு. மாவட்ட தலைவர் அறிவிக்க சொல்றாங்க. மாவட்ட தமிழ்நாடு வடமாடு சங்கம் மாவட்ட தலைவர் அருமையப்பு மாயக்கிழவன் அவர்கள் அறிவிக்க சொல்றாங்க. வால் மாத்திரதா குயிக்கா மாத்திக்கிறோம். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது வீரர்களின் ஊக்க மருந்து
ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சே ராஜ மாணிக்கம் டி என் ஏ பி மணியம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு ஓட்டணத்தாம்பட்டி முரளி கிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கு.
எழுதியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சி பாக்கியராஜ் ரஜினி மன்ற ஒன்றிய இணை செயலாளர் பொன் மணியம்மாள் அஞ்சல் துறை குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையுடன் மாணிக்கம் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வு நினைவு குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க ரெண்டு சுற்றுக்கு முன்னாடி அறிவிச்சாச்சு. வாடிவாசலுக்கு அருகாம இருந்திருக்க வீரர்கள் அந்த வாழை இவ்வளவு வேணாலும் சப்பிட்டுக்கீங்க, வெட்டியோ சுண்டியோ இருக்க கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி முரளி கிருஷ்ணன் அவரது காலை.
சீரியல்களை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திடம்.
வீரர்களில் ஊக்கம் மருந்து. மாட்ட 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 விட்டுருப்ப சாப்பாருங்க.
ஓகே, கவனம். நடந்து முடிந்த சுற்றில்
சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புணருக்கு அருகாமை.